நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்குறோம். முதல்ல வந்து இந்த கோல்சாரத்தை பார்க்கலாம். கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த வாரத்தில் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க. அதை தவிர வந்து மிதுனத்தில் வந்து செவ்வாய் பகவானும், சப்தமத்தில் துலாத்தில் வந்து கேது பகவானும், பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய மகரத்தில் வந்து சனி பகவானும், பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் வந்து குரு, சூரியன் மற்றும் புதன் இந்த மூணு பேரும் இருக்கா. இந்த வாரம் பார்த்தேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் அவர் வந்து கும்பராசியிலிருந்து ரிஷப ராசி வரலும் போகிறார். அதாவது கும்ப ராசியில் வந்து சதய நட்சத்திரத்திலிருந்து ரிஷப ராசியில் வந்து ரோகிணி நட்சத்திரம் வரலும் வந்து போகிறார். இந்த காலகட்டத்தில் என்னென்ன மாற்றங்கள் வருது, அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகங்களான சந்திர பகவான் மூலியமாக என்ன மாற்றங்கள் வருது, என்னென்ன புது இந்த வாரத்தில் என்னென்ன புது விஷயங்கள் வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஒரு ஒரு ராசிக்கான பலன்களையும் பார்க்கலாம். இதை தவிர வந்து ராசிக்கு உண்டான சிறு பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல பார்த்தீர்களேயானால் இந்த வாரத்தில் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இந்த வாரம் இருபதாம் தேதி ஆரம்பிக்கிறது, இருபத்தி ஒன்றாம் தேதி அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளான இருபத்தி ரெண்டாம் தேதி பார்த்தீங்களேயானால் பிரதம, அதை தவிர வந்து யுகாதி அப்படின்னு தெலுங்கு, கன்னடா இவாளெல்லாம் செலிப்ரேட் பண்ணக்கூடிய வருட பிறப்பு இந்த சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு மாதம் பிறக்கிறது. தமிழில் வந்து பார்த்தீங்களேயானால் சித்திரை மாதம் வந்து ஏப்ரல் மா பதினஞ்சு தேதிக்கு தான் வரும், பதினாலு பதினஞ்சு தேதிக்கு வரும். இவாளுக்கு வந்து இப்போது மார்ச் இருபத்தி ரெண்டுலேயே வருது. இது என்ன பெரிய வித்தியாசம் வருது, ஏன் இதனால் வருது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் மூணு வகையாக இந்த மாதத்தை பிறக்கிறத பிரித்து வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்களேயானால் அமாவாசைக்கு அமாவாசை, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே இடத்துல சேரக்கூடிய இடத்திற்கு அமாவாசைன்னு பேர். ஒரே டிகிரியில் வர்றது, அதாவது ஜீரோ டிகிரியோ ரெண்டு பேரும் வரக்கூடிய இடத்த வந்து அமாவாசைன்னு சொல்லுவோம். ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கும்பொழுது அதை வந்து பௌர்ணமின்னு சொல்லுவோம். இந்த அமாவாசை பொழுது அவர்களுக்கு மாதம் முடிவடைந்ததாக கணக்கு ஒரு ஒரு கால்குலேஷனில்.
இது வந்து அதற்கு அடுத்த நாள்லேருந்து மாதம் முடிஞ்சிருத்துன்றதுனால அடுத்த நாள்லேருந்து வந்து புது மாதம் புது வருஷம் பிறக்கிறதா வந்து அவங்களுக்கு கணக்கு வருது. அதனால் சித்திரை மாதம், அதாவது சைத்திர மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதியே அவங்களுக்கு அமாவாசையின் கணக்கு பிரகாரம் முடிஞ்சு பிறந்தமே பிறக்கும்போது பிறந்துடுறது. தமிழர்களுக்கு கேரளா, அதாவது மலையாளம், இவாளுக்கெல்லாம் பஞ்சாப் இதெல்லாம் பார்த்தாலேனால் இவாளுக்கு வந்து சூரியன் வந்து சித்திரை, அதாவது மேஷத்திற்கு போகும்பொழுது மட்டும்தான் சித்திரை மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு அதை அது மாதிரி பண்ணக்கூடியது. இதை தவிர இன்னொரு வகையும் ஒன்று இருக்குது. அதாவது பௌர்ணமிக்கு பௌர்ணமி மாறக்கூடியது. பௌர்ணமி முடிஞ்சு, அதாவது பௌர்ணமி வந்துடுத்துன்னா அந்த மாதம் முடிஞ்சிடுறது, அதுக்கு அடுத்த நாள்லேருந்து புது மாதம், அதாவது பௌர்ணமி பிரதமை, அதாவது கிருஷ்ணபட்ச பிரதமை அப்படின்னு சொல்லுவாள். அந்த பிரதமை வந்து ஒரு மாதமாகவும் கொண்டாடப்படுகிறது. இப்போது தெலுங்கு வருட பிறப்பு யுகாதி, தெலுங்கு வருட பிறந்திருக்கு யுகாதி. இந்த யுகாதியை வந்து சுக்லபட்ச பிரதமை அப்படின்றதுனால கொண்டாடுறாங்க. புது வருஷம் பிறக்கிறது. இந்த புது வருஷத்தில் பார்த்தீர்களேனால் அவங்க வந்து ஒரு ஆறு வகையான சுவைகள் அதெல்லாம் வச்சு, அதாவது க மாங் காய் காய் வாட்டான மாங்காய், புளி, அதை தவிர வெல்லம், இதெல்லாம் வேப்பம்பூ, இது எல்லாமே சேர்த்து அந்த இதுவை வந்து கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய விசேஷமான தினமாக இந்த யுகாதி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. யுக ஆதி, அதாவது யுகம்னா வந்து வருடம், அதாவது யுகம்ன்றது வந்து புதிதாக பிறக்கிறது, ஆதினா முதலிருந்து. ஸோ புது வருடம் புது யுகம் பிறக்கக்கூடிய வருஷமாக இதுவாக இந்த விஷயத்தை கொண்டாடுறாங்க. இதனால் வந்து யுகாதி அப்படின்னு சொல்லக்கூடியது உகாதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கர்நாடகா, ராஜஸ்தான், அதுக்கப்புறம் வந்து இது ஆந்திரா, தெலுங்கானா, இதிலெல்லாம் வந்து most of the part of இந்தியாவில் வந்து இந்த யுகாதி மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். இப்போது இந்த வாரத்தில் என் ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்குது, அதை தவிர வந்து இந்த ராசியில் வந்து என்ன யார் யாருக்கு சந்திராஷ்டமம், அவர்களுக்கு என்னென்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலா ராசி, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி வந்து சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேயே இந்த வாரத்தில் இருக்கார். அதாவது இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேயே சுக்கிர பகவான் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது. நிச்சயமாக கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமையும் ஏற்றத்தையும் நல்ல ஒரு அன்பு பரிமாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
தொழிலில் பார்த்தீர்களேனால் கூட்டு தொழிலில் மிகப்பெரிய மேன்மை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சினி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது புது ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து சைன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும். அதாவது யாருக்கு அப்படின்னா இந்த டெக்னிக்கல் சைடில் இருக்கிறவங்களுக்கு, கம்யூனிகேஷன் சைடில் இருக்கிறவங்களுக்கு, இந்த electrical side as well as இந்த மியூசிக் சைடு இவங்கெல்லாம் வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பேக்ரவுண்ட் வாசிக்கிறவங்க, மியூசிக் இது பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழுலேருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறது மிகப்பெரிய யோகம், கவலைப்பட தேவையில்லை. அதுவும் ராகுவோடு சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, இளைஞர் இளைஞிகள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருந்திருக்க வேண்டியது. ஏன்னா காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனசை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. க அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சரி, இந்த வாரம் பார்த்தீர்களேயானால், அதாவது இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தாறாம் தேதி வரலும் பார்த்தீர்களேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து எட்டாம் இடம் வரலும் போகிறார். இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு பெரிய ஏற்றமாக உங்களுக்கு இருக்க போகுது. எப்படின்னா அஞ்சாம் இடத்துல வந்து பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொழில் மூலியமாக மிகப்பெரிய புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வந்து படிப்படியாக வர ஆரம்பிக்க போகுது. இந்த வாரம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு என்னது ஹானரரி போஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போ இது அதாவது அங்கீகரிக்கக்கூடிய அங்கீகாரம் கொண்ட ஒரு ப பதவி, அந்த மாதிரியான விஷயம் நிச்சயமாக வரும். அதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியின் இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. ஏன்னா ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய சொந்த குலதெய்வ ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீர்களே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவா குரு பகவான் பார்க்குறாரு. இது பார்க்கறதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தன வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ வந்து அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு, இருந்தாலும் தன வரவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானே உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஹெல்த்தில் கொஞ்சம் அப்கிரேடு, அதாவது கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க சந்திர பகவான் வந்து இருபது இருபத்தி ஒன்றாந்தேதி மத்தியானம் வரலாம் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துல வந்து குரு பகவானோட இருந்து சுபத்துவம் பெறதுனால, பத்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால தொழிலுக்காக ஒரு கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து நல்ல கடனாக, கடன் கேட்ட இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழில் அபிவிருத்தி அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும். இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மத்தியானத்துலேருந்து இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரம் வந்து ஒரு நாலு மணி வரலும் வந்து இந்த கா இந்த வாரத்தில் இருக்க போது. அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமமான ஏழாம் இடத்துல வந்து நூற்றி எண்பது டிகிரியில் போய் இருக்கார். இப்போ வந்து சுக்கிரனோட சேர்ந்து, அதாவது ராசியின் அதிபதியினுடைய சேர்ந்து இருந்த ரெண்டு பேருமே வந்து பகைகள், பகை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் ஒருவருக்கொருவர். இருந்தாலும் இந்த இடத்துல வந்து சுக்கிர பகவான் வந்து அதீத சுபத்தில் இருக்கிறதுனால ராகு பகவான் மற்றும் சந்திர பகவானோட சேர்ந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை மாற்றத்தையும் கூட்டு தொழிலில் இருப்பவர்களுக்கு கொடுக்க போகிறாரு. மொத்தத்தில் பார்த்தீர்களே ஆனால் இதற்கு பிறகு வந்து கூட்டுத்தொழிலில் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம், பண முடையெல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் ஓரளவு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் போகிறார். இது வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தின் காலகட்டத்தில் பார்த்தீர்களேனால் புது விஷயங்கள் எடுத்து செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். புது முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா புத்தி பேதலிக்கக்கூடும். அதனால் தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏற்கனவே புக் பண்ணி அப்பாயின்மெண்ட்டெல்லாம் எடுத்து பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதற்கு வந்து ஒரு சந்திரனுக்கு உண்டான திரவ பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பாலை சாப்பிட்டுட்டு பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக கம்மியாகும் அப்படின்றதையும் சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தீர்களேயானால் உங்களுடைய ராசிக்கு என்ன சொல்கிறது, ஹெல்த்தில் வந்து ரிலேட்டிவாக பெட்டராக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக போட்டித் தேர்வில் நல்லபடியாக வெற்றி பெறுவார்கள். திருமணம் ஆன தம்பதியினருக்கு அன்பும் பாசமும் கூடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையும் ஏற்றமும் அதிகமாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. இதனால் வந்து பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் வந்து இந்த வாரம் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம், நல்ல சுபத்துவத்து அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தொழிலில் சற்று மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நீங்கள் அவசியமாக அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார், வெங்கடேச பெருமாள் மகாலட்சுமி தாயார் கோவிலுக்கு சென்று தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வருவது சாலச் சிறந்தது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.